Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 81, இறை வார்த்தைகள் 10. உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே. உங்கள் வாயை விரிவாக திறங்கள், நான் அதை நிரப்புவேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் வாயை விரிவாக திறந்தால் ஆண்டவர் அதை நிரப்புகிறவராக இருக்கிறார். சில நேரங்களில் நம்ம சொல்லுவோம், எனக்கு ஜெபிக்க தெரிய மாட்டேங்குதே, நான் எப்படி ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லி சில வேளைகளில் நம்ம சொல்வதுண்டு. எனக்கு ஆண்டவரை எப்படி ஸ்துதிக்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க, உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் விரிவாக திறங்க, நான் அதை நிரப்புவேன்னு சொல்லிட்டார். நம்ம ஒருவேளை ஒரு சில காரியங்களில் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். செல்ஃபோன் இப்போ அதிகமான பிள்ளைகளுடைய கைகளில் இருக்கிறது செல்ஃபோன். சிறு குழந்தைகளை பார்த்தாலும் பாருங்கள், அது சாப்பிட மாட்டேங்குதுன்னா செல்ஃபோன், தூங்க மாட்டேங்குதுன்னா செல்ஃபோன். இப்படி நம்மளை சுற்றிலுமாக செல்ஃபோன் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில பேரை, எல்லாரையும் கிடையாது. ஒரு சில பிள்ளைகள் வேறு விதமாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடிமைத்தன ஆவியில் இருக்கிறோம் நம்ம. அதனால நம்மளால் என்ன செய்ய முடியல, அவன் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய வேலையை ஆண்டவருக்கு கொடுக்க முடியலை. என்னென்னா ஜெபிக்க முடியலை. நம்ம சும்மா உட்காந்துருந்தோன்னா என்ன செய்வோம், சரி போர் அடிக்கி கொஞ்சம் நேரம் ஜெபிச்சாது பார்ப்போமே அப்படின்னு நம்ம ஜெபிக்க போவோம். இப்போ அப்படி இல்லையே, நம்மளுக்கு டிவியை திறந்த நாடகம் இல்லைன்னா நம்மளுக்கு செல்ஃபோனை எடுத்தோன்னா அதுலேயே அப்படியே மூழ்கிடுறோம். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடிமைத்தன ஆவியில் நம்ம உட்காந்துருக்கோம். அன்று எகிப்து தேசத்தில் எப்படி நம்மளை ஆண்டவர் அழைத்து வந்தாரோ அதே போல தான் இன்றைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம். அன்னைக்கு பார்வோனுக்கு அடிமைப்படுத்தப்பட்டிருந்தோம், இன்னைக்கு ஒவ்வொரு பொருட்களுக்கும் நம்ம அடிமையாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு துதிப்பதற்கு நேரம் கொடுக்க நம்மளால் முடியலை, ஜெபிப்பதற்கு நேரம் கொடுக்க நம்மளால் முடியலை. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீ விரிவாய் திற, உன் வாயை என்ன செய்வேன், நிரப்புவேன். ஆண்டவருடைய வார்த்தையால் நிரப்புவார். நம்ம ஒவ்வொரு நாள் ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தை இருதயத்துக்குள்ளாக நம்மளுக்கு என்ன செய்யும், அசை போடும். நம்ம இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தை பேசும்.
நம்ம முதல்ல உள்ள தியானிக்கும் பொழுது, நம்ம உள்ளார்ந்து தியானிக்கும் பொழுது தான் அந்த வார்த்தை என்ன செய்யும், நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தையாக இருக்கும். நம்ம துன்பத்தில் இருப்போம், சில நேரங்களில் சில வகையான பாடுகளில் உட்காந்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி நம்ம மனசு என்ன செய்யும், சொல்லிக்கிட்டே இருக்கும், சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற, பயப்படாத, கலங்காத, அஞ்சாத, திகையாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி அந்த வார்த்தையானது நம்ம உள்ளத்துக்குள்ள இருதயத்திலிருந்து பேசிக்கொண்டே இருக்கும் பிரியமானவர்களே. அதை தான் ஆண்டவர் சொல்றார், உன் வாயை விரிவாய் திற, அதை நிரப்புவேன். ஆண்டவர் சொல்றார், நீ எகிப்து தேசத்துல இருந்த நான் அழைத்து வந்த உன் கடவுளாகிய ஆண்டவர் நானேன்னு சொல்றார். நீ எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்த, நான் அழைத்து வந்தேனே உன்னை, அந்த பாவத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தேனே, நீ இன்னைக்கு என்ன செய்ய மாட்டேங்க, நீ திரும்பி பார்க்க மாட்டேங்கியேன்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவர் நம்மளோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே தான் பிரியமானவர்களே இருக்கிறார். நம்ம தான் திரும்பி பார்க்குறதே இல்லை. நம்ம ஏனோ தானோன்னு சொல்லி கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காம நம்ம ஏதேதோ நேரங்களை செலவழித்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நேரம் போனால் திரும்பி பார்க்க முடியுமா? ஒரு நிமிடம் கூட கடந்து போனால் அது மறுபடி வருமா? வராது. நம்மளுக்கு நாளுக்கு நாள் என்ன ஆகிக்கிட்டே இருக்குது? வயசாகிக்கிட்டே இருக்குது. நம்ம இப்போ இருப்போமா நாளைக்கு இருப்போமானா சொல்ல முடியாது. அது கடவுளுடைய கரத்தில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுப்பார் பிரியமானவர்களே. நம்ம கொஞ்சம் வாயால் கொஞ்சம் அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா நம்மளை சொன்னால் போதும். அடுத்தது நம்மளுக்கு ஜெபிக்கும்படியாக அடுத்த வார்த்தையை நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். அப்படியே நம்ம ஜெபிச்சிடலாம் பிரியமானவர்களே. எனக்கு ஜெபிக்க தெரியாது, துதிக்க தெரியாதுன்னு நீங்கள் சொன்னது போதும். இனி நீங்கள் ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். எல்லா விதமான துன்பங்களிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா பாடுகளிலிருந்தும், எல்லா வேதனைகளிலிருந்தும், கடன் பிரச்சனைகளிலிருந்தும், வியாதிகளிலிருந்தும் உங்களை மீட்டு கொள்வார் அவர். நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. ஆண்டவர் உங்கள் வாயை என்ன செய்வார்? நிரப்புவார். உங்களை எல்லா அடிமைத்தன ஆவியிலிருந்து அவர் தூக்கி எடுத்து விட்டார். இனி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திரும்பி பார்க்க வேண்டாம், திரும்பி பார்க்க போக மாட்டீங்க. ஆண்டவர் எல்லா அடிமைத்தன ஆவியிலிருந்து உங்களை தூக்கி எடுத்து விட்டார். நீங்கள் எகிப்து தேசத்தில் இப்போ இல்லை, இஸ்ரேலை காண நம்ம உட்காந்துருக்கோம். இஸ்ரேல் தேசத்தை, கானான் தேசத்தை காண நம்ம உட்காந்துருக்கோம். கானான் தேசத்தை நம்ம காண்போங்கிற விசுவாசம் நம்மளுக்குள்ளாக இருக்கணும். அங்கே செழிப்பு இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும், நோய் இருக்காது, எல்லாமே நிறைந்திருக்கிறது தான் கானான் தேசம் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட தேசத்தை உங்களுக்கும் எனக்குமாக ஆண்டவர் கொடுப்பார்.
நம்ம விசுவசிப்போம், நம்புவோம். நம்பிக்கை கொள்ளும் பொழுது விசுவாசம் பெருகும் பிரியமானவர்களே. அதனால் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ஆண்டவரே ஏசப்பா, இதை ஒவ்வொரு நாளும் பார்க்கும் ஒவ்வொரு சகோதரனையும் ஒவ்வொரு சகோதரியும் கூட நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் கூட ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அவர்கள் பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, கடன் பாரங்கள் இருந்தால் அந்த கடன் பாரங்களை நீர் சந்திக்கும்படியாய் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. அப்பா தகப்பனே ஏசப்பா, வியாதியின் மத்தியில் இருந்தால் அவர்கள் வியாதி அவர்களை விட்டு விலகும்படியாய் செய்வீராக ராஜா. ஒரு மகிமையை காணும்படியாய் உம்முடைய மகிமையை ஆமாண்டவரே ஏசப்பா, நீர் கொடுக்கின்ற அந்த சுகம், ஆமாண்டவரே நீர் கொடுக்கின்ற அந்த சமாதானம் உலகம் கொடுக்க முடியாத ஆண்டவரே. அப்படிப்பட்ட சமாதானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாய், மனக்குழப்பத்தோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் கூட ஆமாண்டவரே மனக்குழப்பமில்லாதபடிக்கு அவர்கள் சமாதானத்துடனே கடந்து போகும்படியாய் ஆமாண்டவரே அப்பா, எத்தனை வேதனைகள் எத்தனை பாடுகள் இருந்தாலும் நீர் ஆறுதல் கொடுக்கிறவர் ஆண்டவரே. ஆறுதல் கொடுத்து ஒவ்வொரு உள்ளங்களையும் நீர் தேற்றுவதற்காக, திடப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.